Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்தி தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கிற மாதிரி நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ். இது எப்படி செய்கிறதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் வந்து 4 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம மேலே வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு 5 இல்லை 6 அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் 2 பூண்டு வந்து நல்லா முழுசாக வச்சுக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி மேலே வந்து லேசாக அந்த மாதிரி வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த தோல் பிரிஞ்சு வரப்போ எடுக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி ஒரு சைடு வந்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினதும் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நல்லா தக்காளி வந்து தோல் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நல்லா உள்ளே வெந்திருக்குன்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு அதே மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நடுவில் வந்து அடுப்புக்கு டைரெக்டாக இருக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அந்த மாதிரி சீக்கிரமாக வந்து தோல் பிரிஞ்சு வந்தது ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம நல்லா தோல் பிரிஞ்சு வேகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா இதில் எல்லாத்துலேயுமே தோல் வந்து பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இது வந்து கரெக்டான பக்குவம். அப்படி எடுத்துடணும் நம்ம. இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த தோல் வந்து நல்லா கலர் அந்த மாதிரி மாறினதும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஓரளவு சூடு ஆறுனதும் தோலை பிரித்து எடுத்திங்கன்னா வந்து சிம்பிளாக உங்களுக்கு பிரித்து எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி தோலை பிரித்து எடுத்துகிட்டு இது ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி பூண்டையும் வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோலை உரித்து எடுத்த தக்காளியை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு மத்து வச்சோ இல்லை கரண்டி வச்சோ இல்லை கை வச்சோ கூட நல்லா மசிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு தக்காளி மசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக தக்காளி கொஞ்சம் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசிச்ச தக்காளியோட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு 1/4 கப் அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, கூடவே நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்த பூண்டு, பச்சை மிளகா, இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளரிக்காய் வந்து நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, ஒரு 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து இதில் நார்மலாக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கடைசியில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் திரும்பவும் எடுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு நம்ம சப்பாத்தியோடையும் தோசையோடையும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நல்லா கை வச்சு பிசைஞ்சு பண்ணுவாங்க. ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட கை வச்சு பிசைஞ்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெசன்டபுளாக இருக்கணுன்றதுக்காக நான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் நல்லா சப்பாத்தியோடையும் தோசையோடையும் சர்வ் பண்ணலாம். நல்ல ஒரு சாலடாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.